லே சிபி, இன்னைக்காவது ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்துட்டியா?
எல்லாம் ரெட்டை வரி எழுதிட்டேன். ஆனா இப்ப நாலு வரி நோட்லால எழுதாம வந்துட்டேன். பார்த்தா இப்ப இவையே தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. நீ நோட்டு வச்சிட்டியாக்கோ?
ஆமாம் சிபி, நான் ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டு வந்துட்டேன் பார்த்துக்கோ. படிக்கமோ இல்லையோ இந்த ஹோம்ஒர்க் எழுதி வச்சிடணும். இந்த மிஸ்ஸு வேற வீட்டில் எங்கள் அம்மையிட்ட சொல்லியிருப்பாவ போல இருக்கு. எங்கேயோ மீன் கடையில் வச்சு பார்த்தாங்களாம். சொல்லிட்டு கடைசியில் எங்கள் அம்மா வீட்டில் வந்து வெளுத்து தள்ளிட்டாவ பார்த்துக்கோ. என்ன மாதிரி வலிச்சுது தெரியுமா? அதுக்கே நான் எழுதிட்டு வந்துட்டேன்.
என்ன நல்லா சொல்லுத? நீ இருக்க தைரியத்துக்குனால நானும் எழுதாம வருவேன். இப்ப நான் மட்டும் மாட்டிட்டேன். நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாமல, நானும் எழுதிட்டு வந்திருப்போம்ல.
கேள, நேற்று தானே யாசனாங்க, திருப்பி இன்னைக்கு எழுதாம வந்தேன்னா உன்னை வச்சா வைப்பாங்க. எனக்கு தெரியாதுப்பா, நான் தைரியமாக இருப்பேன்ப்பா.
பூமாரி வேற நோட்டை ஃபுல்லா வாங்கியாச்சு. என் நோட்டு மட்டும் இல்லை. எம்மா தாயை இப்ப வேற எழுப்பி விடுவாங்கம்மா.
இல்ல சிபி, அங்க என்ன சத்தம் போட்டு கிடக்க? பேசாம அமைதியா இல்லை. கிளாஸுக்கு வந்தா தோண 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 ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்குது.
எம்மாடி பத்திரகாளி மாதிரி எந்திரிச்சு நின்னு இல்லாம யாசிட்டு உட்கார்ந்துருக்காவ.
பூமாரி, எல்லாரும் நோட்டை சப்மிட் பண்ணிட்டாங்களா? யாரெல்லாம் சப்மிட் பண்ணலையோ அவங்கள நேம் லிஸ்ட் எடுத்து வை. பூமாரி, உன்ட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன், அங்கே என்ன பார்வை? ஆ டீச்சர், ஒன்றும் இல்லை டீச்சர், அங்கே சும்மா பார்த்தேன். டீச்சர் எல்லாரும் நோட்டு வச்சுட்டாங்க, சிபி மட்டும் தான் டீச்சர் நோட்டை சப்மிட் பண்ணாமல் வச்சிருக்கிறான்.
ஐயோ மாட்டி விட்டுட்டாளே செத்தையா.
சிபி வெளியே போன இருந்துச்சு. கிளாஸ்ல வந்து இருக்கான் பாரு, எவ்வளோ தைரியத்தில் வெளியே போன இருந்துச்சு.
டீச்சர், எங்க வீட்ல ராத்திரி கரண்ட் இல்ல டீச்சர். அதான் டீச்சர் நான் எழுதாம வந்துட்டேன். இன்னைக்கு நான் எப்படியாவது எழுதிருவேன் டீச்சர்.
டீச்சர் சிபி போய் சொல்லுதான் டீச்சர். அவங்க வீட்டுக்கு அடுத்த வீடு தான் டீச்சர் எனக்கு. எங்கள் வீட்டிலலாம் கரண்ட் இருந்துச்சு டீச்சர். அவன் வீட்டில் சவுண்டாக பாட்டு வச்சு நான் ஆடிட்டு இருந்ததை நான் ஜன்னலோடி பார்த்தேன் டீச்சர். உங்கள் வீட்டில் பாட்டு வைக்கலாம் கரண்ட் இருக்கும், ஹோம்ஒர்க் எழுத மட்டும் கரண்ட் இருக்காதா?
டீச்சர் அவ போய் சொல்லுதா டீச்சர். எங்க வீட்ல கரண்ட் இல்ல டீச்சர். நான் பாட்டும் வைக்கல, டான்ஸும் ஆடல டீச்சர். நீங்க வேணா எங்க அம்மாட்ட கேளுங்க டீச்சர்.
நீ ஆடினதை நான் உங்கள் அம்மாட்ட போய் கேட்கணுமா? பாரு, நீ ஒழுங்கா படிக்காம படிக்காம இருந்துட்டு இருக்க. உங்க அம்மா என்னன்னா மாசம் மாசம் மீட்டிங் வைக்கும் போதெல்லாம் என் மகன் கொஞ்சோல மார்க் எடுக்கான் கொஞ்சோல மார்க் எடுக்கான்னு சொல்லிக்கிட்டே போறாங்க. ஏதோ நாங்க தான் உனக்கு கம்மியா சொல்லி தர மாதிரி.
டீச்சர் இனிமே நான் நல்லா படிப்பேன் டீச்சர். ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்துடுவேன் டீச்சர்.
இனிமே நீ எழுதிட்டு வரதை நான் அப்போ பார்த்துக்கிடுவேன்.
பல்ல வாட்டி காட்டுவீங்க தரவு வச்சுக்கிட்டு அப்படி உங்களுக்கு.
இப்போ நீ கிளாஸ் விட்டு எந்திரிச்சு வெளியே போ.
டீச்சர் என்னை இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருங்க டீச்சர். டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், என்னை உள்ள கூப்பிடுங்க டீச்சர். எல்லா பிள்ளைங்க என்னை பார்த்து பார்த்து சிரிப்பாங்க டீச்சர்.
எல்லாரும் அமைதியா இருங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீ வெளியே நில்லு. நாளைக்கு நீ ஹோம்ஒர்க் எழுதிட்டு கிளாஸ்க்குள்ள வந்தா போதும். கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசாம நில்லு. ஒண்ணு தேஞ்சு போக மாட்டேன். இவ்வளவு சிரிச்சாலும் உடனே நீ எதுல குறைஞ்சிருவியா?
டீச்சர் உள்ள வரலாமா?
வாங்க சார், நீங்க உள்ள வரதுக்கு கேட்கணுமா? வாங்க சார். சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
டீச்சர், நாளைக்கு சாயங்காலம் மூணு மணிக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் டீச்சர். பிள்ளைங்களெல்லாம் அவங்கவுங்க அப்பா அம்மா வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து ஹெச்எம் வந்து மீட் பண்ணணும். நீங்கள் அதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுங்க. பிள்ளைங்கள்ட்ட விளக்கமாக சொல்லி விட்ருங்க டீச்சர்.
ஓகே சார், நான் தகவலை சொல்லிடுறேன் சார்.
Thank you teacher, நான் வரேன்.
பிள்ளைகளா, சார் சொல்லிட்டு போன தெரிஞ்சிச்சா? நாளைக்கு சாயங்காலம் மூணு மணிக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கிறதுனால உங்க அம்மாவது அப்பாவது வந்து மீட்டிங்கில் கலந்துக்க சொல்லுங்க. அப்புறம் அவங்க வரல இவங்க வரலன்னு சொல்லி சொல்லக்கூடாது. என்னென்ன குறையெல்லாம் இருக்குதோ அதை வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லணும். நாங்கள் உங்க மேலே என்ன குறையெல்லாம் இருக்கோ அதை உங்க அப்பா அம்மாட்ட சொல்லியே தீருவோம். அதனால நாளைக்கு சாயங்காலம் மூணு மணிக்கு கரெக்டாக வந்து அட்டன் பண்ண சொல்லிடுங்க. லே சிபி, ஒன் டைம் தான். நாளைக்கு சாயங்காலம் மூணு மணிக்கு உங்க அம்மா வந்து என்னை பார்க்க சொல்லணும், பார்த்துக்கோ.
சரி டீச்சர்.
சரி டீச்சர்.
சரி டீச்சர். டீச்சர், எங்க அம்மா வந்து நாளைக்கு ரொம்ப திட்டுவாங்க டீச்சர்.
மூளை கிட்டவன உங்க அம்மா வந்து திட்டட்டும். எப்ப பாரு எங்களை தானே குறை சொல்லிட்டு போறாங்க. உங்க அம்மா நாளைக்கு சாயங்காலம் மூணு மணிக்கு வந்து என்னை வந்து பார்க்கணும்.
டீச்சர், நீங்க எவ்வளவு கோவப்படாதீங்க டீச்சர், எனக்கு பயமா இருக்கு டீச்சர்.
வணக்கம்மா சிபியம்மா, எப்படி இருக்கீங்க? ஸ்கூல் பக்கமே ஆளை காணல. இல்லாட்டா உங்க மகனை அப்படி இப்படி இப்படி அப்படி என் மகன் இதான் கெட்டு போனா அப்படி இப்படி சொல்ல வருவீங்க. இந்த பக்கமே வர காணல. அப்படிலாம் ஒன்றும் இல்லை டீச்சர். டைம் இருக்கும்போது வந்து கேட்பேன். பிள்ளைகளை பற்றி கேட்கணும்ல, எப்படி படிக்கா என்னன்னு கேட்கணும்ல டீச்சர். வேற அந்த பையனை அப்படி நீங்கள் விட்டுறக்கூடாதுல, அதை நான் கேட்க வருவேன். சரி டீச்சர், சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? டீச்சர், சிபி படிக்க மாட்டான், அவங்க அம்மா கூப்பிட்ட ஒரு நியாயம் இருக்கு. என் மகன் தான் நல்லா படிப்பாளே டீச்சர், அப்புறம் எதுக்கு என்னைய வர சொல்லியிருந்தீங்க? டீச்சர், இவ்வளோ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க. என் மகன் நல்லா படிக்க மாட்டான்னு அவள் பார்த்தாலே டீச்சர். அவள் மகன் நல்லா படிக்கானா அதை அவளே வச்சுக்கிட சொல்லுங்க. தேவையில்லாத வார்த்தை பேச நான் அவளை பற்றி பேசுறதுக்குலாம் இங்கே வரல. நீங்கள் வர சொன்னீங்கன்னா நான் உங்களை பார்க்க வந்தேன் டீச்சர். நீங்கள் என்ன விஷயமா சொல்லி சீக்கிரம் அனுப்ப பாருங்க என்னைய. உங்கள் பிள்ளைங்களை பற்றி பேச நான் வர சொன்னா நீங்கள் ரெண்டு சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கீங்க. அப்போ நான் வர சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு மரியாதை கிடையாதா டீச்சர் எப்படி பேசணும்னு? நீங்கள் உங்கள் பாட்டுக்கு இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்க டீச்சர், மன்னிச்சிருங்க. என்னன்னு சொல்லுங்க டீச்சர். நீங்கள் என்னன்னா எலியும் புனியுமா இருக்கீங்க. உங்கள் பிள்ளைகள் என்னன்னா பாச பறவைகள் மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்லனே தெரியல. என்ன டீச்சர் சொல்றீங்க? எனக்கு சரியா புரியல டீச்சர். உங்க பொண்ணு என்னன்னா சிபிக்கு நிறைய சப்போர்ட் பண்றா. படிக்கிற விஷயத்துல வந்து தெரியாததை சொல்லி கொடுத்து சப்போர்ட் பண்றது தப்பு கிடையாது. அவன் தப்பு பண்றதுக்கு உங்க பொண்ணு ரொம்ப சப்போர்ட் பண்றா. அதனால தான் நான் உங்களை வர சொன்னேன். நீங்க அதனால உங்க மகளை வீட்டில் கண்டிச்சு வளருங்க. சிபி விஷயத்துல அவ தலையிடவே கூடாது. படிக்கிறதுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு அவன் தப்பு பண்றதுக்கு பின்னாடி போய் நிக்க சொல்லாதீங்க. அவனுக்கு அவன் தப்பு பண்ணா இவன் சமாளிச்சு விடுறா. அதனால நீங்க பாத்துக்கோங்க. பூமாரி, உன்னை எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த சிபி பையனுக்கு நீ சப்போர்ட் பண்ணாத சப்போர்ட் பண்ணாதன்னு. அவன் படிச்சா என்ன, படிக்காம போனா உனக்கு என்ன? உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு நீ நல்லா படிக்கிறல்ல, அதை மட்டும் கவனமாக கவனிச்சுக்கோ. இந்த சிபி கூட சேராதுன்னு சொல்லியிருக்கேன், பல நாள் சொல்லியிருக்கேன், நீ கேட்க மாட்டேக்க. வீட்டுக்கு வா, உனக்கு வச்சிருக்கேன். அம்மா, நான் இனிமேல் பேச மாட்டேம்மா, இனி மன்னிச்சிரும்மா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேம்மா. சிபி பாவம்லாம்மா, அதனால தான் நான் ஹெல்ப் பண்ணேன். என்னை மன்னிச்சிருமா, நான் இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. பூமாரி, இதுக்கு தான் உங்க அம்மா வர சொல்லியிருந்தேன். ஒழுங்கா இனிமேல் கிளாஸ்ல உன்னோட ஒர்க்கை மட்டும் பாரு. இனிமேல் நீ தேவையில்லாத விஷயத்துல நீ தலையிடக்கூடாது. இனிமேல் இந்த சிபிக்கு வந்து நீ சப்போர்ட் பண்றது இனிமேல் ஆகாது, பாத்துக்கோ. இல்லைன்னா உன்னையும் சேர்த்து வெளியே விட்டுருவேன், புரிஞ்சுக்கோ. சரி டீச்சர், நான் இனிமேல் இவனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் டீச்சர்.
பூமாரி, பூமாரி, அழாத டி. சாரி டி, என்னால தானே உனக்கு இவ்வளோ ஆச்சு. ப்ளீஸ் டி, அழாத டி.
சாரி சிபி, எங்க அம்மா இப்படி சொல்லும் போது நான் சொல்லணும்ல சிபி, நீ என்னை மன்னிச்சிரு சிபி. பூமாரி அம்மா, நீங்க பூமாரி கூட்டிட்டு கிளம்புங்க. சரி டீச்சர், நாங்க கிளம்புறோம் டீச்சர்.
எம்மா அடிக்காதம்மா.
டீச்சர் வேற என்ன டீச்சர் பண்ணதுக்கு? இவ்வளோ பெரிய ப- பையனை வளர்த்துட்டு அவன் இப்போ தப்பு பண்ணிட்டே இருக்கான். ஒரு ஹோம்ஒர்க் எழுத முடியாதா டீச்சர் சொல்லுங்க? ஒரு ஹோம்ஒர்க் எழுத முடியாதா? தேவையில்லாமல் மற்றவங்க முன்னாடிலாம் நான் இவனுக்காண்டி அவமானப்பட்டு தானே டீச்சர் நிற்கிறேன். புரியுதுமா, உங்க ஆதங்கம் புரியுது எனக்கு. இனிமையாவது சிபி நல்ல பையன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஹோம்ஒர்க்லாம் எழுத மாட்டேக்கா, கொஞ்சம் எழுத்து எழுத்து பேசிடுதான். அதனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து எடுத்து வைங்க அவனை. கொஞ்சம் வீட்டில் போனால் நீங்கள் கண்டிச்சு வைங்க. கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பு கொடுத்தாதான் ஆம்பளை பசங்க ஒழுங்கா வளருவாங்கம்மா.
எம்மா இனிமே நீ சொல்றத நான் கேட்பேம்மா.
சிபி, இனிமே நீ ஒழுங்கா கவனமா இரி பார்த்துக்கோ சொல்லிட்டேன். இதே மாதிரி நடந்துட்டே இருந்தால் உன்னை டிசி கிழிச்சு கொடுத்துருவாங்க. அதனால ஒழுங்கா படி, ஹோம்ஒர்க்லாம் கொடுக்குறதெல்லாம் நீ கரெக்டாக எழுதிட்டு வா. சரிம்மா, நீங்கள் சிபியை கூட்டிட்டு போங்க.